வாழ்க்கையிலே.
வாழ்க்கையிலே கஷ்டம் வந்து நொந்தவனுக்கெல்லாம் தஞ்சம் அது இந்த இடம்தான். போதையிலே ஏறி நின்று பாப்பவனுக்கெல்லாம் காணமெங்கே ஓடி வரும் தான். ஆடாதவனையும் ஆட வைப்பேன், பாடாதவனையும் பாட வைப்பேன். ஆடாதவனையும் ஆட வைப்பேன், பாடாதவனையும் பாட வைப்பேன். ஆடி ஆடி அடியும் விழுந்தா அதுதான் வலிக்காது, வலிச்சாலும் வலிக்காது வாழ்க்கை.
வாழ்க்கையிலே கஷ்டம் வந்து கஷ்டம் வந்தவெல்லாம் வாழ்க்கையிலே நந்தவனந்தா.
லாவணி பாடிய தங்கத்துக்கு தங்க காப்பையும் போட்டு விட்டேன். லாவணி பாடிய தங்கச்சிக்கு தங்க காப்பையும் மாட்டி விட்டேன். அந்த கையாலே என்ன அடிச்சாலும் வலிக்காது, வடு மாறாது. சொல்லாலே என்ன அடிச்சாலும் மாறாது, வடு மறையாது. பாசம் நேசம் வேஷம் வேஷம் பாடம் கிடைச்சாச்சு, பந்தங்கள் போயாச்சு வாழ்க்கையிலே.
வாழ்க்கையிலே கஷ்டம் வந்த நந்தவனக்கெல்லாம் நந்தவனம் சொந்தவனந்தா.
போனால் போகட்டும் என்று சொல்ல நான் ஒரு ஞானி இல்லை. ரகுபதி ராகவ ராஜா என்று பட நான் ஒரு கவியும் இல்லை. எங்கட்சிதான் இன்று ஆட்சியிலே, எதிர்கட்சிதான் எங்க வீட்டினிலே. என் கட்சியில் இன்று யாரும் இல்லை, தங்கச்சி பக்கம் நியாயம் இல்லை. குடும்பம் இங்கே கட்சியாச்சு, நடக்கும் ராஜாங்கம் நலமாச்சு நலமாச்சு வாழ்க்கை.
வாழ்க்கையிலே கஷ்டம் வந்த நந்தவனக்கெல்லாம்.
தஞ்சம் அது இந்த இடம்தான். போதையிலே ஏறி நின்று பாப்பவனுக்கெல்லாம் தானம் இங்கே ஓடி வரும் தான். நம்ம ரெண்டு பேரும் நல்ல கூட்டமா ஆரம்பத்துல இருந்துச்சு. பார்த்தா ரோடு தான் எங்களுக்கு இருந்த கூட்டம் எல்லாம் எங்க வச்சுன்னு தெரியல. நேர்ந்த இடத்துல ஒரு கச்சேரி வச்சிருக்கட்டும், இல்ல ஒரு ஆடல் பாடல் வச்சிருக்கட்டும், இல்ல ஒரு அமனக்குண்டி டான்ஸ் வச்சிருக்கட்டும்,
ஏய் கச்சேரி விடுப்பா. ஆ
அது என்ன அப்படி?
நேர்ந்த இடத்துல ஒரு பைக்கு பாட்டு கூட இடம் இருக்காது.
ஏய் கரகாட்டத்தை மறந்துட்டு எனக்கு ரொம்ப பரமேஸ்வரன்னா நமக்கு அவ்வளோதான்.
என்னங்க நேர்ந்த ஓட்டு மேலாம் ஏறி உட்காந்துருப்பாங்க. பரமேஸ்வரிலாம் வந்துச்சுன்னா நேரம் பரம்புல்லா கூட்டமா இருந்திருக்கும். நீ எப்ப பார்க்கலாம் தான் தெரியலையோ.
இருக்கட்டும். என்ன காரணம் கேட்டீங்கன்னா, நாடகத்தை பார்க்க கூட்டம் வர்றதில்லை இப்பெல்லாம். கரெக்டாக அந்த இது எது எது பேசுகிறாங்களோ அதோட பார்த்துட்டு அதோட கிளம்பிடுறது கூட்டம் இல்லை. ஆனால் நீ உட்காரு, அது ஒரு நாடகம் அங்கே நடத்திக்கிட்டு இருக்கு தனியா. இருக்கட்டும். நமதிடத்தில் ஏதோ ஒரு தேவகானம் கேட்டது. அந்த கானத்திற்கு சொந்தக்காரர் யார் என்று சூத்தி பார்க்கிறேன்.
அதை ஏன்டா நீ பாக்குற?
இருந்தா தானே பார்க்க, எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கு. வரட்டும்
வரட்டு நக்கி.
வரட்டும் வரட்டும் ஐயா, வரட்டும் இன்னைக்குன்னு வரட்டும். வர்றாப்புல இறங்கி போயிட்டா பையன் பாரு பயந்துக்கிட்டு.
எங்க போயிட்டா? அதோ ஓடுறான்.
ஏப்பா அடிக்க மாட்டேன் வர சொல்லு.
அடிக்க மாட்டீங்களா?
அடிக்க மாட்டேன் வர சொல்லு.
சாமி நாரதர் வரமாட்டீங்களா?
அவர் பாடுவாரா பாட மாட்டாரா? மண்டை மேல கொண்ட பாட்டலாம் அதை பத்தி சிறப்பா
பாட முடியாது வர சொல்லு. பாட முடியாது.
பாட முடியாதா?
பாட முடியாது.
பாட முடியாதுங்கிறாரு. நீங்க வாங்க சாமி.
அது எப்படி பப்புனுக்காரன் பாடாம எப்படி நீ வருவீங்க?
ஓ நீ எங்கிட்டோ மண்டையை பொழந்து விட முழந்து.
ஆ இல்ல, கதை முறைப்படி பாடணும்ல.
நான் பாடிட்டேன்.
காசு கொடுத்ததுக்கு
ஆ ஆ சரி, அவர் 18 புராணம் படிச்சிருக்காரு, நீ 19 புராணம் படிச்சு அந்த கதை பாட்டு பாடலைன்னா என்ன? நீ அப்ப ஏமாத்துறியா?
அது படிச்ச அத ஊரே மாத்திரம்.
ஊரை ஏமாத்துறியா? ஆ
நீ எங்க அப்படியெல்லாம் இல்லை, வரட்டும். ஏன் பாடினா தான் வருவாரோ? வரட்டுங்க.
பாட சொல்லுங்க.
அது என்ன உன் சட்டமா?
பாட முடியாதுங்கிறேன். ஏன் அவர் சட்டம் போட்டிருக்காரா? சங்கத்தை எழுதி போட்டிருக்காரா?
ஆ அதெல்லாம் கதை பாட்டு பாடுனாதான் சாமி வரும்.
பாட முடியாது, வர சொல்லுங்க. இல்லை நான் வர முடியாது, விடிய வரையும் இப்படியே தான் நிற்பேன்.
பாட்டு பாடினாதான் சாமி வரும்.
ஆ
சாமி வந்துட்டாலும் புலம் தள்ளி போடுவேன். நீ வாங்க.
ம்
சாமி வரணுமா?
செல்லாத்தா செல்ல செல்ல மாரியாத்தா
ஏய் உதவி, நீ தானே சாமி வரணும்னு சொன்ன, அதுக்கு தான் அடிச்சுட்டு இருக்கான்.
தெரியும். நீ எல்லாத்துக்கும் வாசிப்பங்கிறது எனக்கு தெரியும். சாமி வர்றதுக்கு வாசிப்ப, சங்கூதருக்கு வாசிப்ப.
யாரா வாக்கினா
பெரிய பெரிய ராஜா வர்றாரு, உங்களுக்கு மியூசிக் வேற முகர. சரி பாவம், நீங்களாம் 10 மணிக்கு வந்து எந்திரிச்சு போங்க. யோ போயா முதல்ல உண்டாடி சொல்றீங்க, போறியா இல்லையா?
சரி, கோவப்படாத கோவப்படாதயா கோவப்படாத
போங்க, நீங்க போங்க. போறியா இல்லையா? உன்னை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எத்தனை வாட்டியா சொல்றது?
சொல்லிட்டு இருக்காரு, போலாம்ல.
போயா போ போங்க. மண்டியா பத்தி ஆதார் கார்டு போட்டோ எடுத்த மாதிரி போயா முதல்ல. மண்டை கொண்டை இதெல்லாம் தேவை போகுது, போயா முதல்ல.
கோவப்படாத கோவப்படாத.
கிளம்புறியா இல்லையா? அப்ப போயா, உன்னை தான் சொல்லிட்டு இருக்கேன், போ.
டேய், நீ அங்கிருந்து பேச மாட்டியா?
கிளம்புங்க. என்ன ஊதா துணி உனக்கு? என்ன ஊதா?
டேய்
கிளம்பு
ஊதா துணி துணி.
கிளம்பு. ஒரு அளவு பூதுக்கு தான் பொறுப்பேன், டென்ஷன் பூதா ஆயிரும் அப்புறம். போ
ஐயா,
போயா போ.
என்ன நாரதர் பயமுறுத்த வச்சிட்ட?
எத்தனை சொல்றது?
ஐயா
ஒரு தடவைக்கு மேல இங்க கூடாது.
ஐயா வருக. தாங்கள் யார்? வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நான் என்ன ஆஸ்பத்திரி முடியாம தான் வந்திருக்கேன்.
அப்படி இல்லை, புதிதா ஒரு ஆளை பார்க்கணும் அப்படின்னா வாழ்க வருக நல்லா இருக்கீங்களா, இதெல்லாம் நற்சொற்கள்.
நற்சொற்கள். யார் நீங்க?
நீங்க யாரு?
நீங்க யாரு?
ஏ நீங்க யாரு?
ஏன் நீங்க யாரும் சொல்ல மாட்டீங்களா?
ஏ நீங்க யாரு சொல்ல மாட்டீங்களா?
ஏன் நீங்க யாரும் உங்க மண்டை மாதிரி குறைஞ்சு வருமா?
ஏன் நீங்க யாரு? உங்க அப்பாவோட முதல்ல குறைஞ்சு போயிருமா?
ஏன் நீங்க யாரும் உங்க கம்ப்யூட்டர் மாதிரி வந்து வருமா?
ஏய் எனக்கு மயிரே இல்லை இங்கெல்லாம் தெரியுமா?
ஏன் எடுத்துட்டீங்களோ?
அப்படி இல்லை, மயிரை பத்தி நிறைய சிறப்புகள் இருக்கு சரிங்களா?
ஆமாங்க, இதெல்லாம் தேவை மயிராப்ப.
ஏய் இந்த வினை மயிரா?
நீங்க யாரு நான் கேட்டேன்.
ஏன்னா தலைமயிர் கூச்சரிய வணங்கினேன் அப்படின்னு சொன்னவர் யாரு?
யாரை பிடிச்சி வாங்குறீங்க?
தலைமயிர் கூச்சரிய நம்ம சொல்லுவோம்ல புல் அரிக்குது அப்படின்னு, அதை தான் தலைமயிர் கூச்சரிய வணங்கினேன் அப்படின்னு சொல்லி தாயுமானவர் பாடினாரு சரிங்களா?
ஓஹோ, தலைமையோ குஞ்சேரு
ஏய் தாயுமானவர் பாடின தலைமயிர் கூச்சரிய வீழ்ந்து வணங்கினேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
வீழ்ந்து வணங்கி. சரி, அது இருக்கட்டும்.
அது போல நீங்க யாரு?
யார் நீங்க? நீங்க யாரு?
நீங்க யாருன்னு சொல்லும் ஐயா.
ஏன் இடத்துக்கு வந்திருக்க? நீங்க யாரு?
ஓ இடம் யார் யார் சொன்னது?
நான் தான் சொல்றேன்.
நான் சொல்றேன், இந்த இடம் ஏன் இடம், இந்த இடம் ஏன் இடம்.
இடம் ஏன் இடம், ஏன் இடம்
ஓ இடங்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு காரணத்தை நிரூபி.
வச்சிருக்கேன்.
நான் ஏன் இடங்கிறதுக்கு பல காரணத்தை கூட சொல்றேன்.
நான் வச்சிருக்கேன்.
என்னத எத்தனை நாளா?
அத்தாச்சி ஒரு வருஷமா வச்சிருந்தேன். போன வருஷம் மாசம் கைப்பற்றிட்டாங்க.
எல்லாருக்கும் தெரியுமா?
தெரியும்.
எத்தனை பேத்துக்கு தெரியும்? தெரிஞ்சு வச்சிருக்கேன்.
இப்போதைக்கு ஒரு ஆளுக்கு தான் தெரியும்.
எங்க இருக்குது அந்த அத்தாச்சி?
இன்னைக்கு எந்த ஊர்ல இருக்குன்னு தெரியல அந்த அத்தாச்சி.
ஏய் ஊர்ல வீட்டுல வச்சிருக்கியா காட்டுல வச்சிருக்கியா?
ஆமா, காட்டுக்குள்ள.
காட்டுக்குள்ளே வச்சிருக்க?
ஆமா,
கொண்டு வந்துருவியா இங்கேயே?
எல்லா இடத்தும் கொண்டு வருவேன்.
கிழிஞ்சிருக்க கிளியாம இருக்கா?
இல்ல, கிளியாம தான் வச்சிருக்கோம்.
கிளியாம தான் வச்சிருக்கீங்களா?
ஆமா,
இதுக்கு முன்னாடி யார் வச்சிருந்தது?
எங்க அண்ணன் வச்சிருந்தாரு.
இவரா?
இல்ல, இவர் வச்சிருந்ததெல்லாம் போயிருச்சு.
கை மாறுகிறது, பண்ட மாற்று முறை என்ற முறையில் மாறி கொண்டிருக்கிறது.
ஆமா,
அப்ப ஏய் யூடியூப் போடுறது ஓடுங்கிட்டு
நான் தான் மாத்தி விட்டது, அதான் போல மாத்தி விட்டா அது என்ன?
அப்ப
அதெல்லாம் ஆளே இல்லை சாமி எனக்கு.
இப்ப தான் புள்ள தெளிஞ்சிருக்கேன்.
இதுக்கு மேல முன்னேறுன்னு நினைச்சா இன்னொரு இடத்துல விழுந்துரும் போல.
ஆமா, சரி, அது இருக்கட்டும்.
நீங்க யாரு? இல்ல இப்ப அத்தாச்சின்னு சொன்னீங்களே, அத்தாச்சினா அந்த அத்தாச்சி முன்னாடி யார் வச்சிருந்தா?
ஆமா,
அண்ணன் வச்சிருந்தாரு.
அண்ணன் வச்சிருந்தாரு, எங்க அப்பா வச்சிருந்தாரு.
அண்ணனுக்கு முன்னாடி யார் வச்சிருந்தது? அப்பாவுக்கு முன்னாடி யார் வச்சிருந்தது?
எவன் வச்சிருந்தானே தெரியல.
சரி வரிசைப்படி வச்சிருக்கல, முறை மாறாதா?
மாறாது. அத்தாச்சியை கிழிக்காம வச்சிருந்தா மாறாது, கிழிச்சு விட்டாதான் மாறும்.
அத்தாச்சி கிழிச்சுட்டா மாறிடும், கை மாறிடும்.
ஆமா, நீ எந்த அத்தாச்சியை சொல்றியா?
கை மாறாம உங்க இடத்துக்கு வந்துருச்சு. நான் அண்ணன் முண்டாட்டி அத்தாச்சி, இந்த முறை இடத்துக்கு உண்டான அத்தாட்சி.
நான் இடத்துக்கு தான் அத்தாச்சியை சொல்றியா?
அப்ப அந்த அத்தாட்சி என்பது ஆதாரம், ஆவணம், அந்த மாதிரி.
ஆமா ஆமாங்க, வச்சிருக்கேன்.
இந்த ஆதாரத்தை வச்சு என்ன தெரியுமா செய்வீங்க? ஒரு மனிதன் என்பது பிறருக்கு சொந்தமில்லை, இது எனக்கு தான் சொந்தமானது அப்படிங்கிறத ஒரு சாசனத்தில் எழுதி வைத்துக் கொள்வது அத்தாட்சி உனக்கு தேவைப்படும்.
என்ன செய்வோம்? ம், ஆமாங்க.
ஆனா என்ன ஒரு தேவலோக ரிசி, ஆனா எனக்கெல்லாம் அந்த இடம் பொதுவான இடம், இருக்கிறவருக்கு ஒரு இடம் பல இடம், சரிங்களா?
ஓஹோ, இல்லாதவனுக்கு எல்லா இடம். சாமி
அது போல நான் என்ன சொல்றேன்னா, இந்த இடத்துக்கு பேர் என்ன?
சார்
வேள்விமலை தேவயாகம், பிதிர்யாகம், பூதயாகம், மானுடயாகம், 4 வகை யாகங்கள் நடத்துறது எம்மை போன்ற முனிவர்களா, உம்மை போன்ற மானிட்டர்களா?
மானிட்டர்லாம் இப்ப கிடைக்கிறது இல்லை. ஒன்லி பக்காடி லெமன் மட்டும் தான் கிடைக்குது.
நீ ஏன் அப்படி மனப்பிராந்தியில பேசிட்டு இருக்க? நான் ஒண்ணு சொன்னா நீ ஒண்ணு.
நான் விஸ்கி தான் சாப்பிட்றது, பிராந்தி சாப்பிட்றது இல்லை.
ஏய், நான் சொல்றது வேற, நீ சொல்றது வேற.
அதோட 18 48 வந்து
இதெல்லாம் பெரிய பிரம்மையா இருக்கு.
என்ன வெறும் குடியாத சாமியார் பாருவா, வெறும் சரக்க பத்தியே பேசுறாரு.
ஏய், பிரம்மையா இருக்கு.
மானிட்டர் பிராந்தி விஸ்கிங்கிறீங்க என்ன?
ஏ அப்படி இல்லைங்கய்யா, நான் என்ன சொல்றேன்னா, இடத்துக்கு பேரு வேலிமலை சாரல்.
ஆமாங்க
இந்த வேள்வியை சிக்கிறது உன்னை போன்ற மானிடர்கள் அல்ல, எம்மை போன்ற முனிவர்கள்.
ஆமாங்க.
அப்படின்னா முனிவர்கள் நாங்க வந்து செஞ்சதுனாலதான் இந்த இடத்துக்கு பேரே உண்டாச்சு.
நீங்க என்ன செஞ்சேன்னு தெரியும்.
என்ன செஞ்சோம்?
முனிவர்கள்லாம் சேர்ந்து குச்சா போட்டு கொளுத்திட்டோம் புண்டான மகம்
ஏய், என்னது?
யாகம் வளர்த்தியல்ல, அதான் சொல்றேன்.
என்ன நமக?
முனிவர்கள்லாம் சேர்ந்து குச்சா போட்டு கொளுத்திட்டோம் புண்டான மகம்
ஏய், அப்படி இல்ல, பேசுங்க.
பேசிக்கிட்டு இருக்க இல்லையா? ஓம உண்டாயிரம் மகன் யாகம் வளர்த்தியல்ல, அதனால யாகத்துக்கு மறு பேர் வேள்வி.
ஆமா, வேள்வி.
வேள்வி நடத்திய மலை வேள்வி மலை சாரல்.
அப்ப அந்த இடம் யாருக்கு சொந்தம்? நாங்க வந்து நடத்தினால எங்களுக்கு சொந்தமான இடம் இந்த வேலிமலை, எனக்கு சொந்தம்.
இப்போ உங்களுக்கு சொந்தமான இடம்.
அதான் நீங்க யார்? உங்க பேர் என்ன?
உங்க பேர் என்ன?
உங்க பேர் என்ன?
உங்க பேர் என்ன?
ஏய், இது வீட்டுல இருக்க தானே புதுசா வந்த ஆளை கேட்கணும்.
ஆனா ஏன் வீடு தான் 10 மணில இந்த ரூம்ல தங்கி இருக்கிறேன். அப்படி படுத்துற இந்த ரூம்ல தான் தங்கி இருக்கிறேன்.
ஏய், 10 மணில இருந்து இது ரூம்பா, அறையா, வனம்?
ஆமா, அதில் தான் தங்கியிருக்கேன்.
சரி பரவாயில்ல, நீங்க யாருன்னு மட்டும் சொல்லுங்க.
உங்க பேர் நீங்க சொல்லுங்க.
நான் ஒரு சன்னியாசி.
நான் ஒரு சனியாசி.
எனக்கு என் வகை சித்துக்களும் தெரியும்.
எனக்கு ஏழு வகை பத்துக்களும் தெரியும்.
நான் பல பெண்களிடம் சென்றிருக்கிறேன்.
நான் பல பொம்பளை கிட்ட போயிருக்கேன்.
ஏய், நான் சென்ற பெண்கள் எல்லாம் நறுமணம் கமலக்கூடிய பெண்கள்.
நான் சென்ற பெண்கள் எல்லாம் பெருமணம் வைக்கக்கூடிய பெண்கள்.
ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை என்று சொல்லக்கூடிய பல மாதர்களை சந்தித்தேன்.
இந்த நக்கமா கிட்ட போனீங்களா?
நான் ஏய், எந்த நக்குமாயா?
போகலையா?
இல்ல.
உங்க பேர் என்னங்க?
உங்க பேர் என்னங்க?
இல்ல
அபிஷேக பிரிய சிவா, அலங்கார பிரிய விஷ்ணு, மோதக பிரிய. தொடக்கூடாதியா?
உங்களை அவுச்சாட்டை போயிட்டு வந்தியா பழச்சாட்டை?
ஏய், அப்படி சொல்லல. அபிஷேகத்துக்கே சிறப்பான கடவுள் இந்த உலகத்துல யாருன்னு கேட்டா அவர்தான் சிவபெருமானாகப்பட்டவர். அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, மோதக பிரியா விநாயகா, கனிப்பிரியா கந்தா என்பதை போல கழகப்பிரியன் நாரதன் என்பார்கள்.
சுவாமி நாரதரா நீங்க தானா?
வாழ்க வாழ்க. நானே தான்.
சுவாமி மன்னித்து விடுங்கள், யாரும் தெரியாம தெரியாம பேசிவிட்டேன்.
சொல்லுங்க. தெரியாம பேசுறதா இந்த உலகம், மன்னிக்கிறதா பெரிய ஒரு.
நீங்க நாரதர்,
நானே தான்,
உங்களுக்கு எல்லாமே தெரியும்.
எல்லாமே தெரியும். எதை வேணாலும் கேளுங்க.
நீங்க நாரதர்.
நானே தான் நாரதர்.
என்னை பார்த்தா லூசு போய் மாதிரி தெரியுதா சாமி?
ஏய், நான் தாயா நாரதர். உன்னை பார்த்தா உன்னை அப்படி தெரியலையே.
உங்களை நாரதர் இல்லைன்னு நான் சொல்றேன்.
நான் தாயா நாரதர்.
நான் நாரதர் இல்லைங்கிறேன்.
வாயா, எதை வேணாலும் பேசுவான்.
நான் நாரதர்.
நாரதர்ங்கிறத நான் நிரூபிச்சிடுறேன். எட்டு தொகை பேசுவோமா, 10 பாட்டு பேசுவோமா, ராமாயணம் பேசுவோமா?
யாயா கத்துற?
நாரதர் இல்லைங்க, நான் தாயா நாரதர்.
நீங்க நாரதர் இல்லைன்னு நான் சொல்றேன். நிரூபிச்சு விட்டேன்னா
நிரூபிச்சு கொடுங்க பாப்போம்.
உன்னை நான் தான் மலைக்குதிப்பட்டியில இருந்து வண்டியில அங்கேருந்து வண்டியில ஏற்றி இங்க பைக்கில் கூட்டிட்டு வந்தது நானு.
ஏய்
இங்க கொண்டாந்து மேடைக்கு முன்னாடி பைக் நிப்பாட்டி உன்னை உள்ள கூட்டிட்டு போனது நானு. உனக்கு சந்தனம் தைச்சு விட்டது நான். இங்க பூவை கட்டி விட்டது நான். வேஷத்தை போட்டுக்கிட்டு நாரதர் என்னை பார்த்தா லூச்சு போய்.
ஏய், அது வேறு, இது வேறு, அந்த வேறு வேறு, இந்த வேறு வேறு.
ஓ அப்படி வந்து நீங்க நாரதர்.
நான் நாரதர்.
என்ன
கதாபாத்திரம் ஏற்றுவிட்டால் அதன் பாணியிலேயே சென்று கொண்டிருக்க வேண்டும்.
என்ன கேள்விட்டாலும் பதில் சொல்லி போயிருவியா?
எதை வேணாலும் கேளுங்க, ராமாயணம் பேசுவோமா, மகாபாரதம் பேசுவோமா, எதை பேசினாலும் பேசுவோம். எல்லா கதைக்குள்ளையும் நான் வர்றேன், அதனால பேசிடுவேன்.
கேட்டா கேட்ட கேள்வி பதில் சரியா? எல்லாம் தெரியும்ல?
எல்லாம் தெரியும்.
புழுதிப்பட்டி தெரியுமா?
எது
புழுதிப்பட்டி
புழுதி பட்டியா? எங்க தேவலோகத்துல இருக்கா?
தெரியுமா தெரியாதா?
பூலோகத்துல.
இருக்கு, தெரியும்ல?
சரி, தெரியும்.
புழுதிப்பட்டியில
வந்தங்க தோரங்குறிச்சிக்கு அடுத்து.
புழுதிப்பட்டியில பூமிநாத முண்டாட்டி யார் வச்சிருக்க சொல்லுவா?
ம் ஏய், இதான் எனக்கு வேலையா?
எல்லாம் தெரியும் நல்ல
ஏய், ராமாயணத்துல பேர் அப்படி கதைக்குள்ள கேளுங்க, புராணத்துக்குள்ள தெரியும்.
தெரியும். தெரியுமா தெரியாது?
நடந்தது, நடக்க போறது, நடந்து முடிந்தது, எல்லாம் முக்கால் முற்றம் முடிந்த.
எல்லாம் தெரியும், எல்லாம் தெரியும்ல? அப்ப பூமிநாதன் முன்னாடி யார் வச்சிருக்கா
ஏய், இதே எனக்கு வேலையா? பூமிநாதன் எங்க வராரு, பூமிநாதன் போற, இதை எப்படியா எனக்கு தெரியும் சொல்றது?
தெரியுமா தெரியாதா? உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியாது.
பூமிநாதன் முன்னாடியே பூமிநாதன் வச்சிருப்பேன், பக்கத்து இருக்காரனா வச்சிருப்பேன்.
அட நாராயணா, அது வேற இது வேறயா?
தெரியும்.
யார் வச்சிருக்காங்க உனக்கு தெரியுமா?
நாராயணமா வச்சிருக்காரு இப்ப.
ஏய், நாராயணங்கிறது என்னுடைய பாட்டன்.
சரி சாமி, நீங்க எல்லா இடத்துக்கும் போயிருக்கே தானே?
எல்லா இடத்துக்கும் போயிருக்கேன், எல்லா இடத்துக்கும் போயிருக்கேன்.
எல்லா இடத்துக்கும் போயிருக்க. இந்த சாவத்திரி கிட்ட போனது
நானே தான், நானே தான், நானே தான்.
அந்த அம்மா ஒத்துக்குருச்சு.
ஒத்துக்கிருச்சு. நான் போய் ஒத்துக்காம இருக்குமா?
நீ அபுல் பேபி மாதிரி இருக்க, நான் போனோன்னு எரும மாடு மாதிரி இருக்கும், விரட்டி விட்டாயா? சரி ஏங்க ஒரு ராத்திரிக்கு அந்த அம்மா எவ்வளவு வாங்குது?
நீங்களும் போயிருக்கீங்களா? ராத்திரிக்கா? ஏன் எவ்வளவு வாங்குதுன்னா அந்த அம்மா நான் போறதுக்கு ராத்திரிக்கு வாங்குறதுக்கு என்ன சம்பந்தம்?
இல்லை எனக்கே 10வது டோக்கன் தானே கொடுத்தாங்க, உங்கள்கிட்ட எவ்வளவு வாங்குனுச்சு?
எதுக்கு நீங்க போனீங்க அந்த அம்மாட்ட?
நீங்க யாரை சொல்றிய?
நான் சத்தியவான் மனைவி சாவித்திரிட்ட போனேன். போனதால் காயத்ரி மந்திரம் உபதேசித்ததால் அன்று யார யமப்பட்டணம் வரைக்கும் போய் சத்தியவானுடைய உயிரை மீட்டு வரக்கூடிய தன்மைக்கு காரணமானது யாரு? நான் தான்.
நான் செமினேஷன் மாடி சாவித்திரி
ஏய் போயா செம்மணி கணேசன் பொண்டாட்டியா? நான் போன சாவித்திரி வேறு.
வேற.
இந்த
சரி சாமி, இந்த நாடகத்துறை கதாநாயகன் யார் சுவாமி?
கதாநாயகன் முருகப்பெருமான், கலியுக கடவுள்.
எம்பெருமான் முருகப்பெருமான் பழனிமலையிலே என்ன கோலத்துல நிற்கிறார்?
என்ன வாதியார் ஆண்டி கோலத்தில் இருக்கிறார்.
ஆண்டி கோலத்துல.
ஆமா.
முருகப்பெருமான் என்ன உடை அணிந்திருப்பார்?
கோவணம்.
கோமணத்துக்கு மறுபெயர் என்ன
கோவணத்துக்கு மறுபேர் கோவணம். கோவணம் தாயா கௌவினம் என்று கூட சொல்லுவார்.
இருக்கு? இன்னொரு பேர் இருக்கு.
வேற என்னையா பேரு?
இருக்கு இருக்கு
வேற ஒரு பேரும் இல்ல. கோவணம் கோவணம் தான். உங்களுக்கு தெரியுமா?
இருக்கு
எனக்கு தெரியும். கோவணமா கோவணம் தான்.
இருக்கு இருக்கியா?
அதை விட வேற என்னையா பேர் இருக்கு? இல்ல.
தண்டு தாங்கி.
ஏய், தண்டாயுதபாணி அவருக்கு பேர் இப்படியா வச்சாங்க?
தண்டு தாங்கி.
அப்படி இல்லைங்க, அவருக்கு பேரு தண்டாயுதபாணி.
அதத்தான் நானும் சொன்னேன். தண்டாயுதம் பண்ணா தண்டை பிடிச்சா தானே நிக்க, தாங்காம நிக்குமா?
ஜெய் நாராயணா.
சரி சாமி, பழனி முருகனுக்கு எத்தனை மைல்?
சொல்லுங்க. பழனி முருகனுக்கு 3 மைல்.
படிச்சீங்களா படிக்கல?
நல்லா படிச்சிருந்ததால சொல்றேன்.
படிச்ச மாதிரி தெரியலையே.
படிச்சதுனாலதான் சொல்றேன். நான் கதையை சொல்றேன் கேட்கிறியா? 3 மைலுக்கு என்னென்ன காரணம்னு. ஓம் என்று சொல்லக்கூடிய பிரணவ மந்திரமாகப்பட்டது 1 மைல். அடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க,
நான் கேட்டதுக்கு தான் பதில் சொல்லணும். நான் கொலகார போய் கொட்டி அத்து போடுவேன்.
3 மைல்.
இல்லைங்கிறேன், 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 இல்ல
3 மைல்ங்கிறேன். 3 மைல் ஐயா, அதுதான் சரி. 3 மைல் தானங்க.
இல்ல.
வேற எத்தனை மைல்?
250 மைல்.
250 மைலா?
ஆமா.
3 மைல் தாங்க.
இல்ல,
எப்படி 200? நான் 3 மைல் காரணத்தை நான் சொல்லுவேன், 250 மைலுக்கு காரணத்தை நீ சொல்லுவியா?
இங்க இருந்து மணப்பாறைக்கு 50 மைல்,
ஏய், நீ எதை சொல்லிட்டு இருக்க?
அங்க இருந்து திண்டுக்கல்லுக்கு 100 மைல், அங்க இருந்து பழனி முருகன் கோயிலுக்கு 100 மைல், ஆக மொத்தம் 250 மைல்.
எந்த மயில சொல்றீங்க?
நான் சர்வர் விட்டு அளந்திருக்கேன்.
ஏய், நான் சொல்ற மயில் வேற, நீ சொல்ற மயில் வேற ஐயா.
இல்ல, ஒரு மைல் தாயா.
ஏய், இல்ல ஒரு மயில் தாயா? இல்ல, அது வேறு மயில், இது வேறு மயில்.
நீங்க எந்த மயில சொன்னீங்க?
நான் சொல்ற மயில் பாத்தீங்கன்னா இந்திர மயிலா போனேன். அடுத்து ஓம் என்று சொல்லக்கூடிய பிரணவ பொருள் மந்திரமா மாறுச்சு.
ஓ,
அடுத்து பாத்தீங்கன்னா சூரனை சம்ஹாரம் செய்த பிறகு சேவற்கொடியாகவும் மயிலாகவும் ஏற்றுக்கிட்டாரு. 3 மயில் தானே மொத்தம்.
அந்த 3 மைல் தான்.
ஏய், 3 மகிழ் தான். லகர உச்சரிப்பு நல்லா வரணும், சரிங்களா?
சரி சாமி, நல்லா போடணும், நாக்கு நல்லா போடணுங்கிறீங்களா?
நாக்கு என்ன பண்ணணும்? நல்லா மடக்கி, அப்படி இல்ல, நாக்கு நல்லா மடக்கி உச்சரிக்கணும்.
ஆ ஆ சரி சாமி.
நாக்க உன்னை போட சொல்லல, உச்சரிக்கணும்.
உங்க அப்பா பேரு?
உங்க அப்பா, எங்க அப்பா பேரு ஊர் பண்ண 11 9 மாணவர் பற்பதம் சீரிய வந்தமது.
உங்க அப்பா ஊர்ல போயிட்டு வந்தாரா யார்ட்டையும் போயிட்டு வந்தாரா? நான் கேட்கல.
ஏய், அப்பாவுக்கு பேர் சிறப்போட சேர்த்து சொல்றேன்.
உங்க அப்பா பேர் என்ன? உங்க அப்பா செருப்பெல்லாம் எனக்கு வேணாம். உங்க அப்பா பேர் என்ன?
செருப்பல்ல, சிறப்பு.
உங்க அப்பா பேர் என்னையா?
ஊர் பண்ண 11 9 மானுடம் நிற்பறை நாட்காளர். ஏயா
இந்த மாதிரி பேசுறேன்
சரி விடுங்க, உங்களுக்கு புரியுற மாதிரி அண்டசம், ஒப்பிசம், சுவேதசம், சராயுசம் சொல்லக்கூடிய 4 வகை யோனிகள், 7 வகை தோற்றங்கள்.
சொல்லுங்க. அதுல 3 ராஜத்தை விட்டு பருப்பு ராஜா, மலர் ராஜா, பூண்டு ராஜா.
ஏய், அந்த இது வேற, இது வேற. அண்டசம் என்றால் முட்டையிலிருந்து உற்பத்தி ஆகுது. உப்பிசம் என்றால் வயிற்றிலிருந்து குட்டி வரக்கூடியது. சுவேதசம் என்றால் அழுக்கிலிருந்து தோன்றக்கூடியது. அதே சராயுசம் என்றால் தாவரங்கள். அப்ப 4 வகை படைப்பை படைக்கக்கூடிய தொழிலை செய்கிறவர் எங்க அப்பா.
உங்க அப்பா எல்லாத்தையும் படைச்சது, எல்லாத்தையும் படைச்சது.
அப்பா பிரம்மா. எல்லாத்தையும் படைச்சது எங்க அப்பா தான்.
மண்ணை படைச்சது, மரத்தை படைச்சது, வானத்தை படைச்சது, குஞ்சை படைச்சது,
எங்கப்பா, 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 எதை எங்க அப்பா தான்.
கோழி குஞ்ச, இந்த நாயை படைச்சது,
எங்கப்பாவே தான்.
நாயை படைச்சது.
நாயை படைச்சது எங்க அப்பா தான்.
நாய் போடுற குட்டிக்கு காரணம்
குட்டிக்காரன் எங்க அப்பா தான்.
நாய் உங்க அப்பனை கடிக்கல,
நாய் அங்க எங்க அப்பா கடிக்குது?
சுகமா இருக்கணும் விட்டுருச்சோ.
இது என்ன சுகம்?
இந்த கழுதையை படைச்சது,
எங்க அப்பாவே தான்.
கழுதை போடுற குட்டிக்கு அதுக்கு பெருசா அவ்வளோ இருக்கும்.
எங்க அப்பா தான் காரணம். என்னது?
உங்க அப்பனை உதையல.
ஏன் எங்க அப்பா உதைக்குது?
இந்த பன்னியை படைச்சது,
எங்க அப்பாவே தான்.
பன்னி பல குட்டி போடுது,
அதுக்கும் காரணம் எங்க அப்பா தான்.
பன்னியை கூட உங்க அப்பா விட்டு வைக்கல.
விட்டு வைக்கிற அவர், அதையும் படைச்சது எங்க அப்பா தான்.
மோசமான ஆளா இருப்பானோடா.
மோசமான முக்கியமான ஆள் அவர் தான்.
இந்த ஒட்டகத்தை படைச்சது,
எங்க அப்பாவே தான் ஐயா.
ஒட்டகம் போடுற குட்டிக்கு அதுல ஏறிக்கிட்டு எப்படி செய்வாரு?
எங்க அப்பா தான் காரணம். ஏய், எதுல ஏறிக்கிட்டு
ஏணிக்கும் போது கொண்டு வனாரோ?
சரி, உங்களை படிச்சது என்னைய படிச்சது?
எங்கப்பா தான், எங்க அப்பாவே தான்.
அப்ப எங்க அப்பா பக்கத்துல நாடகம் பார்க்க போயிட்டாரோ?
ஏய், அப்படி அல்ல. சிருஷ்டி தொழிலை செய்யக்கூடியவர் எங்க அப்பா. சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம். சிருஷ்டி கடவுள் பிரம்மா, ஸ்திதி என்றால் காப்பாற்றுபவர் யார்? மகாவிஷ்ணு. அப்ப அழித்தல் யாரு? முக்தி கொடுக்கக்கூடிய கடவுள் சிவபெருமானாகப்பட்டவர். அப்ப படைக்கும் தொழிலை செய்யக்கூடிய எங்க அப்பா பிரம்மா என்ன பண்றாருன்னா, யாருக்குமே தெரியாது அவர் படைக்கிறது.
உங்க அப்பா எப்ப வந்து செய்வாரு?
எங்க அப்பா தெரியாம செய்வாரு.
அப்ப உங்க அப்பா கணவாணி பையன்.
ஏய், களவான் இல்லையா, தெரியாம என்னத்தை செய்யறாரு? மேலிருந்து இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே பிரம்ம தேவன் என்று.
ஏங்க உங்க அப்பா எங்க இருந்து செய்வாரு?
மேல இருந்து சத்தியலோகத்திலிருந்து.
அவ்வளவு பெருசு, அவ்வளவு பெருசு,
அவ்வளவு பெருசு, அவ்வளவு பெருசு அவருடைய கீர்த்தி புகழ். அதை சொல்றேன்.
அவ்வளவு பெருசு
எதையா சொல்ற?
இல்ல அங்க இருந்து செய்வாருன்னா
அங்கிருந்து எதை செய்வாரு? நல்ல ஆசிகளை செய்வாரு.
ஆச்சு.
சரிங்களா? அப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சு ஒரு ஆண் மகனும் பெண் மகனும் கூடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த குழந்தை தான் தரிக்கணும், இந்த நேரத்துல தான் பிறக்கணும், அப்படி குழந்தை உருவாகணுமா உருவாக கூடாதா அப்படிங்கிறத நிர்ணயப்படுத்தக்கூடியது யாரு? எங்க அப்பா.
சரி சாமி, உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன்.
அப்ப இந்த தொழிலை செய்யறது யாரு? எங்க அப்பா. கேளுங்க.
சரிங்க சாமி, இப்ப குழந்தை பிறக்கிறாங்கல்ல, இப்ப நீங்க சொன்னபடி பார்க்க போனா உங்க அப்பா சொல்ற நேரத்துல சொல்ற தேதியில பிறந்துச்சுன்னா எழுதக்கூடிய சாதகம் ஒன்னா வரும், இந்த சாதகம் என்று சொல்லக்கூடிய.
ம் ஆமா. ம் கண்டிப்பா.
ஆனா சில பேரு அவங்க இஷ்டத்துக்கு இந்த நேரத்துல தான் பிறக்கணும், வயிற்று கழிச்சு பிள்ளை எடுத்து போறாங்களே, அந்த சாதகம் சேருமா?
செல்லும்.
எப்படி செல்லும்?
ஏன்னா
நீங்க சொல்ற பிறப்பு படி பிறந்தா அந்த பிள்ளையோட ஜாதகம் சரி, இல்லைன்னு சொல்லல.
ம் ம்
ஆனா இடையில வயிற்று கழிச்சு எடுக்கிறாங்களே, அந்த ஜாதகம் பொருந்துமா?
கண்டிப்பாக பொருந்தும். ஏன் தெரியுங்களா?
எப்படி பொருந்தும்?
ஏதாவது சொல்லுவாங்க, சித்திரை மாசத்துல குழந்தை பிறந்துச்சுன்னா ஆகுமா ஆகாதா?
ஆகாது.
ஆகாதுன்னு சொல்லி பங்குனி மாசத்திலேயே குழந்தை எடுக்கக்கூடிய அந்த காலம் அப்படி இருந்துச்சு.
அதைத்தான் நானும் கேட்கிறேன்.
அது தவறு. இதுவே பாருங்களே, ஒரு தாய் என்ன, தாய்க்கு ஏதோ ஒரு நோய் ஏற்பட்டு அந்த தாயால் அந்த குழந்தை சுமக்க முடியாம வயிறு வலியோ ஏற்பட்டு குழந்தை வெளியே வரல அப்படின்னா அந்த குறிப்பிட்ட நேரத்தை கணித்து குழந்தையை வெளியே எடுக்கக்கூடியது யாரு? மருத்துவர்கள். சரிங்களா? நல்லதுக்கும் ஆகுது, கெட்டதுக்கும் ஆகுது. அப்ப எடுக்கக்கூடியது இந்த நேரத்துல தான் பிறக்கணும். யோனி வழியாக குழந்தை வெளியே வருவதற்கு எழுதினவர் யாரு? பிரம்மாதன். அது போல மத்தவங்க கத்தியை வச்சு ஆடுபவனும் அவனே, நம்ம எல்லாம் ஆட்டுவிப்பவனும் அவனே.
அழிப்பவனும் அவனே. ஆமாங்க,
நம்ம நல்லது செஞ்சாலும் கெட்டதை செஞ்சாலும் யாரு காரணம்?
அவன் தான் காரணம்.
இறைவன் தான் காரணம். அப்ப இந்த நேரத்துல இந்த குழந்தைய இந்த ஆளு கிழிச்சு எடுக்கணும். அப்படி எடுக்குங்கிறது விதி. ஒரு சின்ன ஒரு கதை சொல்றேன் பாருங்களே. இந்த விதியை பத்தி பேசும் பொழுது ஒரு பருந்தாகப்பட்டது வட்டமிட்டு பறந்து கொண்டிருக்கிறது.
சொல்லுங்க,
அப்ப இங்க தேவர்கள், ஏய்
பேசுங்க.
என்னை தொடலாமா?
இல்ல பேசுங்க.
என்னை தொடக்கூடாதியா?
ஏங்க வீட்டுக்கு தூரமா?
என்னை ஏய் வீட்டுக்கு தூரம் பக்கமெல்லாம் இல்ல, தொடக்க கடவுளுடைய சிலையையோ அல்லது இறைவர்களையோ தொடக்கூடாது.
நீங்க வந்து கடவுள்
கண்டிப்பா கடவுள் இல்ல, இறை தூதுவர், தூதுவர் கண்டிப்பா தொடக்கூடாது.
தூதுவர்.
ஏன்னா கேட்டா, அதாவது ஒரு பருந்து வானத்துல வட்டமிட்டுக்கிட்டு இருக்குது. வட்டமிட்டு கொண்டிருக்கும் பொழுது அந்த தேவர்கள் எல்லாம் பேசிட்டு போறாங்க. என்ன பேசிட்டு போறாங்க?
என்ன
ஒரு புளிய மரம் இருக்கு. இந்த புளிய மரத்துல இருக்கக்கூடிய ஒரு புறாவுக்கு இறப்பு ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு போறாங்க. அது பருந்து காதுல கேட்டுருச்சு. கேட்ட மாத்திரத்துல என்ன
பேசுங்க.
கேட்ட மாத்திரம் என்ன ஆச்சு?
ம்
பருந்து நினைச்சிருக்குது, எப்படியாவது இந்த உயிரை காப்பாத்தி விடணும், கடவுள் போட்ட கணக்கு தப்பு, நம்ம போடுறதே சரி அப்படின்னு சொல்லி காப்பாத்தி விடணும்னு அந்த மரத்துக்கு போகுது. மரத்துக்கு போய் அந்த புறாவை எடுத்து கொண்டு போய் எங்க போட போகுது? ஒரு பொந்துக்குள்ள பத்திரப்படுத்தி வைப்பான். எப்படி கொள்ளுவாங்கன்னு பார்ப்போம். தேவர்கள் விதி எழுதிட்டாங்கல்ல, எப்படி கொள்ளுவாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு கொண்டு போய் எங்க போட்டுருச்சு?
ம்
மரத்தை பொந்துக்குள்ள வைக்கவும் அங்க இருந்த பாம்பு முழுங்கிருச்சு.
ஓஹோ,
அப்பதான் நினைச்சான் அந்த பருந்து, விதி என்பது எப்படி இறப்பை பத்தி சொன்னாங்க. இறப்பு எப்படி வரும்? ஒரு பருந்து கொண்டு போய் பொந்துக்குள்ள போடும், அங்க பாம்பு முழுங்கும் அப்படிங்கிறத விதியாகி போச்சு. அப்ப இறப்பு கணிச்சாச்சா?
சரி சாமி.
அப்ப விதிங்கிறது எல்லாத்துக்கும் ஒண்ணுதான், சரிங்களா? சாதகம் நமக்கு சாதகமா இருந்தா நல்லதுமோ, சாதகத்துல கொஞ்சம் கோளாறு சொன்னாலும் சரி, சாதகக்காரனே சரியில்லைன்ட்டு போயிடுவான்.
ஆமா, அதான் சாமி. சரி,
அதான் இந்த உலகம். சாமியார் நமக்கு சாதகமா சொன்னாலும் வச்சுக்க, அந்த இடத்துல நல்லா சாமி பார்க்கிறாரியா அப்படிமா. நமக்கு சரியா சொல்லணும்னு வச்சுக்க, அந்த ஆள் என்னையா அப்படின்னு சொல்ற உலகம் இது.
அதே
அப்ப நமக்கு ஏத்த மாதிரி பேசுற உலகத்தை ஏத்துக்கும் இந்த உலகம்.
சரிங்க சார்,
நம்மளை குறை சொல்ற உலகத்தை யாருமே ஏத்துக்கிறது இல்லை. அதானே உலகம் இப்படி போய்கிட்டு இருக்குல்ல.
ஏற்றுக்கிறது. ஆமாங்க. உங்க அம்மா
அம்மா வேறு வெள்ளை கலை உடுத்தி வெள்ளை பனி பூண்டு வெள்ளை கமலத்தில் விட்டிருப்பார் வெள்ளை அரியாசனத்தில்.
எவ்வளோ ஒரு கிலோ? எவ்வளோ ஒரு கிலோ வெள்ளை பூண்டை?
என்ன அது? ஏய், வெள்ளை பனி பூண்டு பூண்டு.
வெள்ளை பூண்டுங்க. அந்த வெள்ளை பூண்டு எவ்வளோங்க? அந்த வெள்ளை பூண்டு
ஏய், பூண்டு என்ன? பூண்டு விற்பனை பூண்டா?
ஆ
அது வல்ல. பூண்டு என்றால் உடுத்தி தரித்து உடுத்தி.
உடுத்தியா? அப்படி என்றா
காலை நீட்டி கேளியா, அப்படி கட்டை வச்சு கிறுக்கி கேளியா. வெள்ளை பனி பூண்டு.
என்ன உங்களுக்கு ஆம்பளைக்கு மாதிரியே கோவம் வருது?
ஏய், அப்புறம் நான் ஆம்பளை இல்லையா?
அப்படியா சாமி? சரி சரி, கோவப்படாதீங்க.
அப்ப வெள்ளை பனி பூண்டு இருக்கக்கூடியவர் யாரு?
யாரு?
கலைமகள் சரஸ்வதி என்று சொல்லக்கூடிய நாவுக்கரசி. எங்க அம்மா தான் கலைவாணி.
ஓ சுவாமி,
பொருட்பிள்ளை பிறந்து தன்னன் புகழிலே கிடந்து தங்க திருப்பிள்ளை இருந்த வகை ஏழு வந்த வேத நெருப்புல என்று.
இந்த மாதிரி பேசுறது எனக்கு எரிச்ச வர்றது. கேட்டோம்னா உங்க அம்மா பேர் என்ன அப்படின்னா அதுக்கு மட்டும் பதில் சொல்லணும். சாப்பிட்டோம்னா கேட்டா சாப்பிட்டேன், இலை வாங்கினேன், போட்டுக்கிட்டு உழுதேன், தண்ணி பாய்ச்சினேன், கை கழுவுனேன், பொழுந்து உடைய முழுந்து.
சரிங்கய்யா. அம்மா பேர் கலைவாணி.
சரி சாமி, கலைவாணி அந்த வெள்ளத்தாமரில் உட்காந்துருப்பாள், அதானே சுவாமி?
எங்க அம்மா தான், எங்க அம்மா தான் வெள்ளை தாமரை உட்காந்துருக்கா. பரவாயில்ல, பழைய கைகுடியா நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிற.
உங்க அம்மா வெள்ளத்தாமரிலே உட்காந்துருக்காங்க.
வெள்ளை தாமரைல எங்க அம்மா தான் உட்காந்துருக்கா.
வெள்ளத்தாமரில் உங்க அம்மா உட்காந்துருக்காங்கல்ல, தப்பி தேடி 1க்கு 2 வந்தா அங்கிட்டு போ.
ஏய், அதான் வராது எங்க அம்மாவுக்கு.
ஏன் சிமெண்ட் வச்சு பூசி முடியலோ?
அப்படி இல்லைங்கய்யா. நரை திரை மூப்பு பிணி சாக்காடு என்பது எங்க தேவலோகத்துல யாருக்குமே கிடையாது, கிடையாது.
யாருக்குமே இல்லை. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
எனக்கு கல்யாணம் ஆகல,
என்னென்ன ஆகலை?
எனக்கு திருமணம் ஆகலைங்க. இப்ப மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை பொருளாசை எந்த ஆசையும் இல்லை.
இப்போ என்னென்ன ஆசை இல்லை?
மூவாசையும் வெறுத்தவர்.
மூணுமே இல்லை.
மூணுமே கிடையாது.
அறுத்து விட்டாங்களோ?
எதை எடுத்துக்கிட்டாங்க?
சுத்தமா இல்லை,
சுத்தமா எதையான்னு கேட்கிற?
கொஞ்சம் கூட வைக்கல.
கொஞ்சம்
எப்படி சாமி சுத்தமா அறுத்து விட்டாங்களோ?
ஏய், நீ எதை கேட்கிற?
அதனால தான் அடுத்ததை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ?
நீ எதை கேட்டுக்கிட்டு இருக்க?
ஏன் சாமி சுத்தமா இல்லை, மூணுமே இல்லை.
சுத்தமா இல்ல இல்ல.
இல்லைங்கிற ஆள்கிட்ட பேசினா கோவம் வரத்தான் செய்யும். சாமி சுத்தமாவே இல்லை,
ஏய், நீ எதையா சொல்ற? நான் சொல்றது மண்ணாசை பெண்ணாசை பொருளாசை எதுவுமே கிடையாது, மூணுமே கிடையாது என்கிட்ட.
ஆனால் மூணுமே இல்லை. ஒட்டை அறுத்து விட்டாங்க.
அறுக்கலங்க, நானா வேணாம்னு சொல்லி வெறுத்து, ஏய் வெறுத்து, நான் யாருக்கு வேணாம்னு சொல்லிட்டு வெறுத்து விட்டேன்.
நீங்களே வெறுத்து அறுத்து விட்டியா? போப்பாதீங்க, கொஞ்சம் கூட இல்லை.
ஏய் அந்த மாதிரி ஆசைகள் இல்லை, அவ்வளவுதான்.
இந்த உங்களுக்காக ஒருத்தர் சங்கடப்படுறாரு பாருங்க, உச்சி உச்சின்னு.
மண்ணை பார்க்கலாம்னு ஆசை, நடக்கலாம்னு ஆசை, ஆனா அந்த மண்ணை நானே வச்சுக்கணும் அப்படிங்கிற ஆசை இல்லை.
முடியாது.
ஒரு பொம்பளை பிள்ளைய பார்க்கலாம்னு ஆசை, அந்த பிள்ளைய
அதான் மூணுமே இல்லையே, வாசம் இல்லை ஒண்ணுமே.
ஏய் அந்த பிள்ளைய வர்ணிக்கணும்னு ஆசை, ஆனா அந்த பிள்ளைய வருஷம் பூரா வச்சுக்கணும் அப்படிங்கிற ஆசை இல்லை.
சரி சாமி, உங்களுக்கு இதுக்கு முன்னாடி கல்யாணம் ஆச்சா?
இதுக்கு முன்னாடி கல்யாணம் ஆயிருச்சு, சும்மா குறைவா 52 மனைவி.
எத்தனை பொண்டாட்டி? 52 பொண்டாட்டிக்கு அப்புறம் உனக்கு கல்யாணம் ஆனான்னா ஆகாட்டி என்ன?
அந்த முற்பிறவியாச்சே.
உனக்குலாம் எய்ட்ஸ் வரல?
ஏய் எங்களுக்கு வராதியா? அதை நிறைய திரை மூப்பு பிணி சாக்காடுங்கிறது இல்லையே.
இல்லை.
இல்ல
இப்போ வந்து நீங்கள் 52 கட்டினீங்க.
கண்டிப்பா கண்ணால பார்த்தா போதும்.
நீங்கள் எப்படி புள்ள வத்தியா? நீங்கள் பார்த்தா புள்ள வரக்கும்.
நான் பொம்பளையா மாறினி அவனுக்கு தெரியுமா?
நீங்களா? இல்லை இல்லை, அப்படித்தான் தெரியுது. அதாவது முழு முழு இருக்கிறத பார்த்தா அப்படித்தான் தெரியுது.
பொம்பளை பிள்ளையா மாறினேன்.
சரி,
அப்ப மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமி அங்க ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. அப்போதைக்கு நான் போறேன். போகும்பொழுது மகாலட்சுமி எந்திரிச்சு போயிட்டா. என்ன காரணம் எந்திரிச்சு போறாளே அப்படின்னு கேட்கல, இதே இந்த உலகத்தின் மாயை. மாயைனா என்ன தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டேன். ஆசைப்படும் போது சொன்னாரு, வீணையை கலட்டி வச்சுட்டு இந்த குளத்துக்குள்ள முழுங்கி வெளியே எந்திரிச்சோன்னு உள்ள போயிட்டு வெளியே வரைக்கும் பொம்பளை பிள்ளையா மாறிட்டேன்.
ஓஹோ, திருப்பி உள்ளவே படுத்து பார்த்துக்கணும்.
ஏய் மாறி வந்த உடனேயே தாளத்துவச மன்னனோட கூடி 60 பிள்ளைகளை பெற்றெடுத்தேன்.
ஒரே கூட்டத்தில்
ஒரே கூடு 60 பிள்ளை.
உட்காந்து வதக்கி தள்ளிட்டியா?
ஏய் அப்படி இல்லையா, சிருஷ்டித்தல் அப்படின்னு இருக்குல்ல, அது போல அவரோட கூடி நான் தேவகணம் இல்ல, அப்ப அப்படிதான் இருக்கும்.
என்னைய பத்தி ஏதாவது கேட்குறீங்களா?
உங்க பேரு, அப்பா பேரு, அம்மா பேரு, என்ன வேலை பார்க்குறீங்க, என்ன காவல்?
வீரத்தேவன், அம்பிராஜன், நங்கை மோகினி, காவல், திணை காவல்.
திணை காவல்.
ஆமாங்க.
எத்தனை பேர் வச்சிருக்கீங்க?
நானு, யாழு, என் தங்கச்சி.
ம் ஆ நீ இன்னும் யாழா? யாழ்லாம் வச்சிருக்கீங்களா?
ஆள் ஆள் ஆள்.
ஆளா? உனக்கும் ஒரு ஆளா?
ஆமாங்க. குப்பையோட கொட்டாச்சு கூட கோர்த்துக்கிட்டாங்க.
அதுக்கு நீங்களும் கொத்துக்கலாம் ஆசைப்படுறீங்களா?
நான் கோர்க்கப்படாத. ஆமாங்க.
என்னமோ ஒரு சின்ன விஷயம் நினைச்சேன்.
சொல்லுங்க.
வீரத்தேவன்கிறவர் யாரு?
ஆ, நான் தான்.
வீரத்தேவன் என்னமோ 19 புராணம் தெரியும்னு சொல்லி சொல்லி கேள்விப்பட்டேன். யாரோ சொன்னா, இங்க உள்ளவங்க யாரோ சொல்லிட்டு இருந்தாங்களே.
யார் சொன்னது? எவனா ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா தூங்குறதுக்கு
என்னமோ ராமாயணம் தெரியுமா,
ராமாயணம் உங்களுக்கு தெரியுமா?
மகாபாரதம் தெரியுமா, என்னமோ 6 காண்டங்கள் தெரியுமா?
எனக்கு தெரியுமே, தெரியும். ராமாயணத்தை சுருக்கமா சொல்லவா?
சுருக்கமா சொல்லுங்க.
ராமாயணத்துல சித்தி பேச்ச கேட்டு ராமனும் சாவித்திரியும் காட்டுக்கு போனாங்க.
ஏய் ராமன் சாவித்திரி இங்க இருந்தாங்க.
உனக்கு கதை வேணுமா நம்மையா?
கதை வேணும்.
கேளியாப்ப.
ம் சித்தி பேச கேட்டு ராம
சித்தி பேச்ச கேட்டு ராமே சாவித்திரியும் காட்டுக்கு போனாங்க.
ஏய் சாவித்திரி வரலையே,
ஆனா கதை சொல்லிக்கிட்டு இருக்காயா?
நாடகம் பார்க்க போயிட்டாரு அவரு.
யாருப்பா அது?
பக்கத்து ஊருக்கு நாடகம் பார்க்க போயிட்டாரு அவரு. நீங்க சொல்லுங்க.
ராமே வெளியே இருக்க போயிருக்காரு, வந்துருவார் இரு. சீதையை கூட்டிட்டு போனார்.
ம் சீதையை கூட்டி போனார். பழைய இப்படி சொல்லணுங்க கதை. கூட்டிட்டு போனாரு, வந்தாரு.
அப்ப இடையில ராவணன் வந்தாரா? ராமன் தம்பி ராவணன் வந்தாரா?
எது ராமன் தம்பி ராவணனா?
பேசிக்கிட்டு இருக்கானா இல்லையா?
தப்பா சொல்றீங்க.
நான் சரியா தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் எடுத்த நான் வாங்கின கண்ட மெடிக்கல்ல வாங்கின கண்டத்துல படிச்சேன்.
இதை நீங்க எந்த காண்டத்துல படிச்சீங்க?
எத்தனை காண்டம் கொடுத்தாங்க?
3 காண்டம் கொடுத்தா 350 ரூபா.
எவ்வளவு போட்டு வாங்குனீங்க? 350 ரூபாய்க்கு 3 காண்டமா?
ஆமா,
அட போய் அங்கிட்டு ஒரு காண்டமே 1000 ரூபாய் மதுரையில.
உன்னை எவனோ ஏமாத்திருக்காங்க. எங்க போய் வாங்கினீங்க?
மதுரையில. நீங்க எங்க வாங்குனீங்க?
ஆடா, நான் நம்ம ஒரு பெரிய ஆஸ்பத்திரியே கேட்டேன்னு வந்துட்டாங்க.
இன்னொரு விஷயம், 2 காண்டம் மட்டும் தான் நான் வாங்கினேன். மிச்ச காண்டம்லாம் எங்க அப்பா பயன்படுத்தி கொடுத்தாரு. எங்க அப்பாவுக்கு அவங்க அப்பா பயன்படுத்தி கொடுத்தாரு.
கிளியர்.
என் பிள்ளைக்காக 6 காண்டத்தையும் கிழிஞ்சு போச்சு. ஒட்ட வச்சு ஒட்ட வச்சு வீட்டுல வச்சிருக்கேன், காமிக்கிறேன் பாருங்க.
இதெல்லாம் போய் யாராவது ஒட்ட வச்சு கொண்டு கூட கொண்டு வைப்பாங்களா? வேலை முடிஞ்சா தூக்கி போட்டு வர வேண்டியது தானையா?
தூக்கி போட்டு வர்றதா? அது எவ்வளவு பெரிய மகத்துவமானது, அதை போய் தூக்கி போட சொல்றீங்க.
சரிங்க, காவல் பார்க்குறோம்.
ம், கண்டிப்பா.
உள்ளே இருவர் காவலுக்கு இருக்காங்க, வர சொல்லட்டுமா?
ம், உங்களை பார்த்துட்டேன், மற்றற்ற மகிழ்ச்சி.
ஆ, வியாபாரம்
வாழ்க பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு நீங்கள் வாழ வேண்டும். என்னை பார்த்தவனே உங்களுக்கு சந்தோஷம் ஏற்பட்டுச்சா இல்லையா? இன்பம் பெற்றீங்களா இல்லையா?
நன்றாக உண்மையிலேயே
இன்பம் பெற்றீங்கல்ல? அது போல நான் இன்னும் உன் ஆளுன்னு சொன்னீங்கல்ல, அந்த பிள்ளைக்கு நான் இன்பத்தை கொடுக்கலாம்னு ஆசைப்படுறேன்.
அந்த பிள்ளைக்கு இன்பத்தை,
இன்பத்தை கொடுக்கலாம்னு ஆசைப்படுறேன். யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறுக.
அந்த பிள்ளை உங்க இதுக்கு தான் இருக்கும், இடுப்புக்கு.
எதுக்கு அது எதுக்கு இருந்தாலும் பரவாயில்ல, யாம் பெற்ற இன்பம் இவ்வையகமும் பெறுக அப்படின்னு இருக்காங்கல்ல, அது போல நான் இன்பத்தை கொடுக்காம விட மாட்டேன்.
இந்த வர சொல்லு, இந்த வர சொல்றேன். தங்கச்சி அயாலு அரியாய், இங்கே ஆள் ரூம் சகலை ரூபனை ஆளை காணவில்லை.